விவசாயம் விவசாயம் தொடர்பாக விவசாய துறையானது ஏனைய தொழில்துறைகள் போல் அல்லாமல் ஏனைய தொழில்துறைகள் போல் அல்லாமல் அது ஒரு வேறுபட்ட ஒரு துறையாக காணப்படுகிறது. உண்மையில் விவசாயமானது நாட்டுக்கு அவசியமான ஒன்றாக இருந்தாலும் விவசாயிகளுக்கான இலாபம் என்பது ஒரு கேள்விக்குறியாக காணப்படுகின்ற ஒரு நிலைமை ஒன்றை தற்போது காணப்படுகின்றது. ஏனெனில் காலநிலை மாற்றம் மற்றும் ஏனைய விடயங்கள் காரணமாக நடைபெறுகின்றது என்றால் லாபத்தினை பெறுவதில் விவசாயிகள் பல்வேறு சிரமங்களை எதிர்கொண்டு வருகின்றனர். அதனை ஓரளவு குறைக்கும் விதமாக அரசாங்கம் சில வேலைகளை சில சில திட்டங்களை கொண்டு வந்திருக்கின்றது. அது தொடர்பாக ஏற்கனவே நான் ஒரு வீடியோவினை பதிவிட்டிருந்தேன். அது தொடர்பாக முன்பும் கூறியிருந்தேன். அது அந்த இழப்பீட்டினை எவ்வாறு பெறலாம் என்பது தொடர்பாக. இந்த வீடியோவானது நாம் விவசாயி ஒரு விவசாயி எவ்வாறு ஓய்வூதியத்தினை பெற்றுக்கொள்ளலாம், ஓய்வூதியத்தினை ஒரு அரசு உத்தியோகத்தர் ஓய்வூதியத்தினை எப்படி பெறுவாரோ அதுபோல விவசாயியும் ஓய்வூதியத்தினை பெறுவதற்கான ஒரு ஏற்பாட்டினை அரசாங்கம் செய்து வைத்துள்ளது. அது தொடர்பாக நமது விவசாயிகளுக்கு அநேகமான விவசாயிகளுக்கு அது தொடர்பான ஒரு தெளிவான ஒரு விளக்கம் இன்மையால் அது தொடர்பான ஒரு தெளிவூட்டலை வழங்கவே இந்த வீடியோ. இந்த வீடியோவில் நீங்கள் தொடர்ச்சியாக பார்ப்பதன் மூலம் விவசாயி ஒருவர் இருந்தால் அவர் எவ்வாறு ஓய்வூதியத்தினை பெற்றுக்கொள்ளலாம், தனது அறுபது வயதுக்கு பிறகு ஓய்வூதியத்தினை எவ்வாறு பெற்றுக்கொள்ளலாம் என்பதை அறிந்து கொள்ளலாம். சில வேளைகளில் இது சிலருக்கு ஆச்சரியமான விடயமாக இருக்கலாம், இவ்வாறு ஒன்று உள்ளதா என்பது தொடர்பாகவும் சில நேரங்களில் உங்களுக்கு கேள்வி தோன்றலாம். இது இது நடைமுறையில் காணப்படுகின்ற ஒரு திட்டம். தமிழ் பேசும் நம் மக்களுக்குள் இது தொடர்பான அவ்வளவாக ஒரு தெளிவூட்டல் காணப்படவில்லை என்றே நான் நம்புகின்றேன். ஏனெனில் நம்மவர்கள் இதில் பெரிதாக ஈடுபாடு காட்டுவதில்லை. இது இதுவும் கமநல காப்புறுதி சபையினால் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ள ஒரு திட்டமாக காணப்படுகிறது. அதாவது விவசாயிகள் ஓய்வூதிய திட்டம். இத்திட்டமானது மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். விவசாயிகளுக்கு மிகவும் பயனுள்ளதாக காணப்படும் ஒரு திட்டமாக காணப்படும். அதாவது ஒரு விவசாயி தனது இயலுமான தொகை ஒன்றினை ஓய்வூதியமாக அறுபது வயதுக்கு பின்னர் பெற்றுக்கொள்வதற்கான வாய்ப்பினை இத்திட்டமானது வழங்குகின்றது. இது ஒரு அரசு திட்டமாக காணப்படுவதால் இதில் பல்வேறு சிறப்பு அம்சங்கள் காணப்படுகின்றன. அதாவது அறுபது வயதிலிருந்து எண்பது வயது வயது வரைக்குமான விவசாயிகளுக்கு இத்திட்டமானது பயனுள்ளதாக காணப்படும். விவசாயிகள் ஓய்வூதிய திட்டத்தின் நிபந்தனைகளாக இலங்கை பிரஜையாக இருக்க வேண்டும், பதினெட்டு வயதுக்கு மேற்பட்டவராக இருக்க வேண்டும், காணி ஒன்றில் அல்லது ஒரு விவசாய காணியில குத்தகைதாரராகவோ இல்லாட்டி விவசாய காணியின் உரிமையாளராகவோ இருப்பது அவசியம். ஓய்வூதியம் என்று சொல்லி அதை நேரடியாக சொன்னாலும் ஓய்வூதியம் என்று சொல்றதில் என்ன இன்னொரு விஷயம் ஒன்று என்னன்னா, ஒரு சிறுதொகை பணத்தை நீங்கள் கட்ட வேண்டியிருக்கும். அதாவது ஒரு சிறுதொகை பணத்தை மாதமோ இல்லாட்டி மூன்று மாதங்களுக்கு ஒருக்காகவோ இல்லாட்டி ஆண்டுக்கு ஒரு முறையோ இல்லாட்டி மொத்தமாகவோ முழுதாகவோ அந்த வயதின் அடிப்படையில் கட்ட வேண்டிய ஒரு அவசியம் காணப்படும். அப்படி கட்டி கட்டினதுக்கு பிறகுதான் அந்த ஓய்வுக்குள்ளே நீங்கள் இணைக்கப்படுவீங்க. இப்போ அது எப்போ இருந்து ஆரம்பிக்கிறதுன்னு சொன்னால், ஓய்வூதியத்தை பெறுறதுக்கு ஒரு ஆள் விண்ணப்பிக்கிறேன்னு சொன்னால் அவர் பதினெட்டு வயசுலேருந்து நாற்பத்தஞ்சு வயசுக்கு உட்பட்ட ஒருவராக இருந்தாருன்னு சொன்னால் அவரை வயதுக்கு ஏற்ற மாதிரி அந்த ஓய்வூதியத்தில் தொகையானது ப்ரீமியம் கட்ட வேண்டிய தொகையானது மாறுபடும். அந்த தொகையை கட்டினாருன்னு சொன்னால் அவர் ஓய்வூதியத்துக்கு ஓய்வூதியத்துக்கு தகமை உடையதாக போவார். அவர் இப்போ இன்சூரன்ஸ் போர்டால் இல்லாட்டி காப்புறுதி சபை குறிப்பிடுற அந்த தொகை என்னதுன்னு சொன்னால் ஆயிரம் ரூபாய்க்கான ஒரு தொகையாக காணப்படும். அதை அந்த ஆயிரம் ரூபாய்க்கான தொகையை நீங்கள் ஒரு விவசாயி விரும்பினார் சொன்னால் அதை எவ்வளவு ரூபாய்கள் வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி அவர் அதை பெருக்கி கொண்டு போகலாம். அப்படி ஒரு திட்டம் கொண்ட அரசாங்கம் வச்சுது. இது அந்த கவனில் காப்புறுதி சபை ஊடாக நடத்தப்படுது. இதில் இன்னொரு சிறப்பம்சம் இது என்னன்னு சொன்னால், விவசாயி விரும்பினார்னு சொன்னால் தன் வாழ்க்கை துணைக்கும் சேர்த்து அந்த அந்த ஓய்வூதியத்துக்கான திட்டத்துக்குள்ளே உள்நுழையலாம். அப்போ தனியே தனியே விவசாயிக்கு மாத்திரம் சொன்னால் ஒரு ஒரு பிரீமியமும், விவசாயி தனது வாழ்க்கை துணை சேர்த்து அதை அந்த ஓய்வூதியம் தனக்கு பிறகு தன் வாழ்க்கை துணைக்கு அது பெறணும், இல்லாட்டி அவருக்கு அவருக்கு கிடைக்கணும், இல்லாட்டி அவருக்கு கிடைக்கணும்னு சொல்லி எதிர்பார்ப்பாருன்னா அதுக்கு ஒரு பிரீமியமும் அப்படின்னு சொல்லி விவசாய காப்புறுதி சபையானது இதை வடிவமைச்சது. இது இது என்னன்னு சொன்னால் வயசு பதினெட்டு வயசுலேருந்து நாற்பத்தஞ்சு வயசுக்கு உட்பட்ட விவசாயிகள் தான் இதுக்குள்ளே இணையலாம். நாற்பத்தைந்து வயதுக்கு மேற்பட்ட ஒரு விவசாயி இணைய வேண்டும் என்று சொன்னால் அவர் காப்புறுதி சபையில விசேட அனுமதி உண்டு பெற்றுக்கொள்ளணும். பதினெட்டு வயசுக்கு பதினெட்டு வயசுக்கு மேற்பட்ட ஒரு ஆள் அந்த இந்த இந்த ஓய்வூதியத்தில் இணைய விரும்புகிறாருன்னு சொன்னால் அவருக்கான அந்த கட்டுப்பணம் ஆரம்பத்தில் கட்ட வேண்டிய தொகையானது மிக குறைவாக காணப்படும். அந்த தொகையை கட்டினார் சொன்னால் அவர் இந்த ஓய்வூதிய திட்டத்துக்குள்ளே இணைக்கப்படுவார். அதுக்கு பிறகு அவர் அறுபது வயது அடையும் போது அந்த ஓய்வூதியத்துக்கான கொடுப்பனவானது ஆரம்பிக்கும். அதையும் அரசாங்கம் எப்படி சொன்னால் நாலு கட்டங்களாக பிரித்து அறுபதுலேருந்து அறுபத்தி மூணு வயதுக்கு உட்பட்ட ஆளுக்கு அறுபதுலேருந்து அறுபது அறுபது அதாவது அவர் ஓய்வூதியம் பென்ஷன் ஆரம்பிக்கும் அறுபது வயசுல அதுலேருந்து அறுபத்தி மூணு வயதுக்கு உட்பட்ட ஆளுக்கு ஆயிரம் ரூபாய், அறுபத்தி நாலுலேருந்து எழுபது வரைக்குமான ஒரு ஆளுக்கு ஆயிரத்தி இருநூத்தி ஐம்பது ரூபா, எழுபதுலேருந்து எழுபத்தி ஏழு வயதுக்கு உட்பட்ட ஒரு ஆளுக்கு ரெண்டாயிரம் ரூபாவும், எழுபத்தி ஏழு வயதுக்கு மேற்பட்டவர்களாக இருந்தால் அவங்களுக்கு ஐயாயிரம் ரூபாயாகவும் அந்த ஓய்வூதியத்தில் ஆரம்ப தொகையாக காணப்படும். அப்போ இந்த தொகை என்னன்னு சொன்னால் ஆயிரம் ரூபா, ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பது ரூபா அப்படி இந்த தொகை அறுபதுலேருந்து ஆரம்பிக்கிற அந்த தொகையை அவங்க இப்போ காப்புறுதி சபை கூடுற அந்த கட்டுப்பணத்தை கட்டினா, அதாவது மினிமம் அமௌண்ட்டை கட்டினா அதை நீங்கள் அதுக்கு எலிஜிபிள் ஆகுவீங்க. அந்த திட்டத்துக்குள்ளே, அந்த பென்ஷன் திட்டத்துக்குள்ளே நீங்கள் உள்வாங்கப்படுவீங்க. இப்போ உங்களுக்கு உண்மையாகவே அறுபது வயசுலேருந்து எனக்கு காப்புறுதி தொகையானது கிட்டத்தட்ட ஒரு முப்பதாயிரம் வரணும் சொன்னால் அவங்க சொல்ல அந்த ப்ரீமியம் அமௌண்ட்டை நீங்கள் முப்பதாயிரம் பெருக்கினீங்கன்னு சொன்னால் வார அமௌண்ட்டை நீங்கள் கட்டினீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு காப்புறுதி சபை என்னன்னா அந்த இன்சூரன்ஸ் இந்த பென்ஷன் ஸ்கீமை முப்பதாயிரமாக உங்களுக்கு மாற்றி தரும். இப்போ இந்த இந்த பென்ஷன் ஸ்கீம் எப்படி வேலை செய்கிறதுங்கிறத உங்களுக்கு நான் ஒரு சும்மா ஒரு சாதாரணமான சும்மா ஒரு உதாரணம் மூலமாக உங்களுக்கு சொல்லலாம். ஒரு பதினெட்டு வயசுல இருக்கிற ஒரு நபர், பதினெட்டு வயதில் இருக்கிற ஒரு நபர், பதினெட்டு வயதில் இருக்கிற ஒரு நபர் தன் வாழ்க்கை துணைக்கும் சேர்த்து தன் வாழ்க்கை துணைக்கான ஒரு பென்ஷனுக்காக உள்வாங்கப்படுறார். இல்லாட்டி அவர் அதை சேர்க்கணும்னு சொல்றாருன்னு சொன்னால், நான் முந்தி சொன்ன மாதிரி அவருக்கு அறுபது வயசுலேருந்து ஆயிரம் ரூபாய் பென்ஷன் கிடைக்கணும்னு சொன்னால் ஒரு பதினெட்டு வயசு இருக்கிற நபர் என்ன செய்யணும்னு சொன்னால் மாதாந்த பங்களிப்பு தொகையை முப்பத்தி எட்டு ரூபா கட்டணும். மாதாந்த பங்களிப்பு தொகையாக முப்பத்தெட்டு ரூபா கட்டணும். அதுவும் ஐநூற்றி நாலு மாதங்களுக்கு கட்ட வேண்டி இருக்கும். அவ்வாறு இல்லாமல் அவர் அரையாண்டுக்கு அரையாண்டுக்கு பங்களிப்பு தொகையாக கட்டணும் அப்படின்னு சொன்னால் அவர் கட்ட வேண்டிய அமௌண்ட் எவ்வளோன்னு சொன்னால் இருநூற்றி இருபத்தி ஏழு ரூபா கட்டணும். எண்பத்தி நாலு அரையாண்டுகளுக்கு கட்டணும். அப்படி இல்லை ஒரே தடவையில் அவர் செலுத்துறாருன்னு சொன்னால் ஐயாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி மூணு ரூபா அவர் செலுத்த வேண்டி இருக்கும். அதாவது அவர் பதினெட்டு வயசுல ஐயாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி மூணு ரூபா காசை ஒரே தடவையில் செலுத்தினாருன்னு சொன்னால், பதினெட்டு வயசுல செலுத்தி முடிச்சிட்டாருன்னு சொன்னால் அவருக்கு அறுபது வயசுல எவ்வளோ இது கிடைக்கும்னு சொன்னால், பென்ஷன் தொகை கிடைக்கும்னு சொன்னால் ஆயிரம் ரூபா கிடைக்கும். அப்போ இப்போ பதினெட்டு வயசுல இருக்கிற ஒரு விவசாயி இல்லாட்டி ஒரு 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 விவசாயி தனக்கு ஐம்பதாயிரம் ரூபா பென்ஷன் வர வேண்டும். மாதத்துக்கு தனக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் பென்ஷன் வரணும் அறுபது வயசுக்கு பிறகு ரெண்டு சொல்லி ஒரு திட்டமிட்டாருன்னு சொன்னால் அவர் கட்ட வேண்டிய தொகை எவ்வளோன்னு சொன்னால் அந்த ஐயாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி மூணு ரூபாவை ஐம்பதாயிரம் பெருக்கி வர தொகை. அதாவது கிட்டத்தட்ட ஒரு சரத்தில் அவர் ரெண்டரை லட்சம் ரூபா காசை கட்டினாருன்னு சொன்னால், ரெண்டரை லட்சத்தை அண்மிச்ச தொகை ஒன்றை கட்டினாருன்னு சொன்னால், கட்டி முடிச்சுட்டாருன்னு சொன்னால் அவர் அறுபது வயசுக்கு பிறகு அவருக்கான பென்ஷனானது கிட்டத்தட்ட ஐம்பது ஆயிரம் ரூபாய்கள் கிடைக்கும். இதை உதாரணம். இப்போ இந்த பதினெட்டு வயசை நான் ஏன் காரணமாக சொல்கிறேன்னு சொன்னால், இந்த வயசானது இறங்கி போகக்குள்ள, அதாவது இறங்கி போகக்குள்ள இருபது இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டுன்னு போகக்குள்ள அந்த ப்ரீமியம் அமௌண்டானது கூடிக்கு போகும். அப்போ இப்போ இதில் கிட்ட இருக்கிற வயசுகள் இல்லாட்டி கொஞ்சம் இள இளமையில் இருக்கிற வயசுகளில் இந்த இதுகளை செய்கிறதால ஒரு தொகை ஒரு முழு தொகை ஒன்று கட்டுறதால நமக்கு அது பின்ன வார காலங்களில் அது ஒரு நன்மை பயக்க கூட இருக்கும். இன்னொரு உதாரணத்தை நாம் பார்க்கலாம். இன்னொரு உதாரணம் சும்மா சுதாரண சாதாரணமாக முப்பது வயதில் முப்பது வயதில் ஒருவர் இந்த பென்ஷன் ஸ்கீமுக்குள்ளே என்டர் ஆகிறதுக்கு மாதாந்த பிரீமியமாக அவர் கட்ட வேண்டிய தொகை எவ்வளோன்னு சொன்னால் நூற்றி பதினாறு ரூபாய். முந்நூற்றி அறுபது மாதங்களுக்கு அவர் கட்டணும். மாதாந்த பிரீமியமாக அவர் நூற்றி பதினாறு ரூபாய் முந்நூற்றி அறுபது மாதங்களுக்கு கட்டணும். அதே போல் அப்படி இல்லாட்டி அவர் அரையாண்டுக்கு கட்டுறேன்னு சொன்னால் அறுநூற்றி எண்பத்தி மூணு ரூபா கட்டணும். அறுபது அரையாண்டுகளுக்கு கட்டணும். அறுநூற்றி எண்பத்தி மூணு ரூபா அறுபது அரையாண்டுகளுக்கு கட்டணும். அப்படி இல்லை முழுசாக கட்டுவாருன்னு சொன்னால், ஒரே தடத்தில் கட்டுவாருன்னு சொன்னால் பதினாலாயிரத்தி எழுநூற்றி மூணு ரூபா காசை அவர் ஒரே தரத்தில் கட்டினாருன்னு சொன்னால் அவர் அறுபது வயதுக்கு பிறகு அவருக்கான பென்ஷன் தொகை ஆயிரம் ரூபாய் இருக்கு. அப்போ அந்த ஆயிரம் ரூபாயோட பெருக்கங்கள் உங்களுக்கு தேவைன்னு சொன்னால் பென்ஷனில் அந்த விவசாயி எதிர்பார்ப்பாருன்னு சொன்னால் ஆயிரம் ரூபாயோட பெருக்கங்களாக அவர் என்ன செய்யலாம்னு சொன்னால் இந்த பதினாலாயிரத்தி எழுநூற்றி மூணு ரூபாவை எத்தனை தரம் அவர் எத்தனை மடங்காக வேணுமோ அத்தனை மடங்காக பெருக்கி அதை கட்டி விட்டாருன்னு சொன்னால் அவருக்கு அறுபது வயதுக்கு பிறகு அந்த பென்ஷன் தொகையானது கிடைக்கும். இதான் இதில் இருக்கிற சாராம்சம். இது ஒவ்வொரு வயசுக்கும் வித்தியாசமாக வரும். நாற்பத்தஞ்சு வயசு வரைக்கும் தான் எலிஜிபிள். நாற்பத்தஞ்சு வயசு வரைக்குமான ஒரு விவசாயி இதுக்குள்ளே உள்நுழையலாம், அந்த பென்ஷன் திட்டத்துக்குள்ளே உள்நுழையலாம். அவருக்கான பிரீமியம் வேறுபாட்டு காணப்படும். இது ஒரு முக்கியமான விஷயம். இதை நீங்கள் யோசிச்சு பாருங்க, இது உங்களுக்கு சரியாக வருமானு சொல்லி. அப்படி வருமானு சொன்னால் இது தொடர்பாக நீங்கள் கமநல காப்புறுதி சபையை தொடர்பு கொண்டு இதுக்குள்ளே எப்படி இதை உள்நுழையலாம்ங்கிற சம்மந்தமான ஒரு ப்ரொசீஜரை நீங்கள் கேட்டு அதுக்கேற்ற மாதிரி உங்களோட வயசுக்கு ஏற்ற மாதிரி அந்த பிரீமியம் தொகையை கட்டி பயனடையும். இது போன்ற இன்னும் ப பல்வேறு விடயங்கள் காணப்படுகிறது. அது தொடர்பாக விவசாயிகளுக்கு நன்மை அளிக்கிற விஷயங்கள் மற்றும் உலக விடயங்கள், ஏனைய விடயங்கள் தொடர்பாக நாம் தொடர்ச்சியாக நான் இந்த வீடியோக்களை பதிவிட்டு வரேன். அப்படியான வீடியோக்கள் உங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும்னு சொன்னால் எனது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வேறு நபர்களுக்கும் இல்லாட்டி நண்பர்களுக்கும் எனது சேனலை அறிமுகப்படுத்தி அவர்களுக்கும் ஷேர் செய்து கொள்ளுங்கள். மற்றொரு வீடியோவில் நாம் சந்திக்கலாம். நன்றி.